ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து கேழ்வரகு கூழ் தான் செய்ய போகிறோம். அதுக்கு வந்து ஒரு டம்ளர் பச்சரிசி, அதை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றி உப்பு போட்டு கலந்து நம்ம குக்கரில் வந்து விசில் வச்சு எடுத்துக்கலாம். அரிசி அளந்த அதே டம்ளரில் ராகி மாவையும் எடுத்துக்கலாம். அதை கொஞ்சமாக தண்ணி விட்டு கரைச்சி இது மாதிரி வச்சுக்கலாம். குக்கரில் வந்து நம்ம வச்ச அரிசி விசில் வந்ததுக்கப்புறமா ஓப்பன் பண்ணி நம்ம கரைச்சி வச்ச அந்த ராகி மாவை இந்த சாதத்தோடு ஊற்றி நம்ம நல்லா கலந்து விட்டுக்கலாம். ஸோ அது நல்லா நமக்கு பைண்டிங் ஆகி வந்துடும், அடி பிடிக்கிற பயமும் இருக்காது. ஸோ இப்போ வந்து நம்ம கொஞ்சம் தேவைப்பட்ட தண்ணி ஊற்றிக்கோங்க. எனக்கு இதுலேயே தண்ணி தேவையான அளவுக்கு இருக்குது. அதனால் நான் வந்து அப்படியே வந்து வச்சு ஒரு விசில் எடுத்துக்கலாம். ஸோ இப்போ இது ஒரு விசில் வந்ததுக்கப்புறமா ஓப்பன் பண்ணிவிட்டு இது மாதிரி கிளறி எடுத்துக்கோங்க. இதை நம்ம வேறு ஒரு பாத்திரத்தில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இப்படி ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு நம்ம இதை சூடாகவே சாப்பிட்றது இருந்தாலும் சாப்பிடலாம். அப்படி இல்லை நமக்கு கூழ் தான் வேணும் அப்படின்னா நீங்கள் மறுநாள் இதை வச்சு யூஸ் பண்ணிக்கோங்க. இல்லை நமக்கு தேவையான அளவுக்கு புளிப்பு சத்து ஏறி இருக்கும். ஸோ அதுக்காக தான் இதை மறுநாள் யூஸ் பண்ணுறேன். நம்ம வந்து தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றி நல்லா கரைச்சிக்கலாம். ஸோ அதில் வந்து நான் தயிரையும் ஊற்றி கரைச்சிட்டேன். தேவைப்பட்டால் நீங்கள் இன்னும் கொஞ்சம் தயிர் வேணாலும் ஆட் பண்ணிக்கோங்க. இதில் வந்து நீங்கள் சின்ன வெங்காயம், பெரிய வெங்காயம், அப்புறம் வந்து பச்சை மாங்காய் இல்லை வத்தல் எது வேணாலும் நம்ம வந்து இதுக்கு சைட் டிஷ்ஷாக யூஸ் பண்ணிக்கலாம். இதுக்கு வந்து நான் சைட் டிஷ்ஷாக வந்து கொஞ்சம் பெரிய வெங்காயமும் பச்சை மாங்காயும் எடுத்திருக்கேன். ஸோ இதுவே ரொம்ப போதுமான அளவுக்கு இருந்தது. அது மட்டும் இல்லை, இந்த ஒரு சொம்பு கூழ் வந்து பார்த்திங்கன்னா காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு ரொம்ப பர்ஃபெக்டான ஒரு டிஃபன் எடுத்துக்கலாம். ஸோ இந்த டிஃபன் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஈவினிங் வரைக்குமே பசிக்காது, அந்தளவுக்கு நல்ல கூலிங்காக இருக்கும். Thank you friends. SHIVANTHARAGAI YouTube சேனலை சப்ஸ்கிரைப், ஃபாலோ பண்ணிக்கோங்க. லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள். Bye bye.